அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் ப்ரீவியஸ் இயர் பாலிட்டிக் கொஸ்டின்லேருந்து ஒரு 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு. ஜம்மு காஷ்மீர்ல அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்றுனா 26 ஜனவரி 1957 அன்றுதான் ஜம்மு காஷ்மீர்ல அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. அடுத்து இரண்டாவது வினா, பாராளுமன்றத்தின் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பாராளுமன்றத்தில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்றுனா 1985. அடுத்து மூன்றாவது வினா, முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்னா மொரார்ஜி தேசாய். அடுத்து நாலாவது வினா, கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள்னா 52வது சட்ட திருத்தம். கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு சீர்திருத்த சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள்னா 52வது சட்ட திருத்தம். இந்த 52வது சட்ட திருத்தம் 1985ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அடுத்து ஐந்தாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளதுன்னா எந்த விதினா ஆர்டிகல் 249. அடுத்தது ஆறாவது வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் எது பாராளுமன்றத்தின் நிலைக்குழு கிடையாது? இதில் எது கிடையாதுன்னா நிதி அமைச்சகத்தின் ஆலோசனை குழு. இது மட்டும் பாராளுமன்றத்தின் நிலைக்குழு கிடையாது. அடுத்தது ஏழாவது வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் எது தவறுதலாக பொருத்தப்பட்டுள்ளது? ஃபர்ஸ்ட் தேசிய வளர்ச்சி குழு, இது அரசியலமைப்பின் மூலம் உருவாக்கப்படாத அமைப்பு. அடுத்தது தேசிய மனித உரிமைகள் ஆணையம், இது அரசியலமைப்பில் அல்லாத நிறுவனம். அடுத்தது சி நிதிக்குழு, அரசியலமைப்பு மூலம் வராத நிறுவனம். அடுத்தது டி மத்திய புலனாய்வு, இது அரசியலமைப்பு மூலம் வராத நிறுவனம். இதுல எது தவறுதலாக பொருந்தப்பட்டுள்ளதுன்னா ஆப்ஷன் சி நிதிக்குழு. இது வந்து அரசியலமைப்பு மூலம்தான் வரும். ஏன்னா நிதிக்குழு பற்றிய ஒரு ஆர்டிகளே இருக்கு 280.
அடுத்து எட்டாவது வினா பார்க்கலாம். டேஸ் பங்கு பெரும்பான்மையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புதிதாக ஓர் அகில இந்திய பணியை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு உள்ளது. டேஸ் பங்கு பெரும்பான்மையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புதிதாக ஒரு அகில இந்திய பணியை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு பெற்றுள்ளது. இது எத்தனை பங்குன்னா 3ல 2 பங்கு பெரும்பான்மையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புதிதாக ஒரு அகில இந்திய பணியை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு உள்ளது. அடுத்தது ஒன்பதாவது வினா, அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை என்ற போற்றப்படுபவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்த 10வது வினா, பாராளுமன்றத்தில் உள்ள குழுக்களின் மிகப்பெரிய குழு எது? பாராளுமன்றத்தில் உள்ள குழுக்களின் மிகப்பெரிய குழு எதுன்னா மதிப்பீடு குழு. இதுதான் பாராளுமன்றத்தில் உள்ள குழுக்களிலே மிகப்பெரிய குழு. அடுத்தது 11வது வினா, நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம் எதுன்னா சட்டப்பூர்வமான பணிகளுக்கான அதிகார சட்டம். இது 1987. நிரந்தரமாக லோக் அதாலத் அமைக்க வைக்க வழிவகை செய்த சட்டம் எதுன்னா சட்ட பணிகளுக்கான அதிகார சட்டம் 1987. அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, 89வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இந்த 89வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்ன கூறுகிறதுன்னா தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு தனித்தனியே ஒரு ஆணையங்கள் அமைக்க வழிவகை செய்கிறது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு ஒரு தனித்தனியே ஒரு ஆணையம் அமைக்க வழிவகை செய்திருக்கிறது. ஓகே, அடுத்து 12வது வினா, இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதி பஞ்சாயத்துகளை பற்றியதாகும்? அதாவது பஞ்சாயத்து ராஜ் பற்றியதாகும். இது 9. அடுத்தது ஆப்ஷன் ஏ 8. 8 எதை கூறுகிறதுன்னா யூனியன் பிரதேசங்களை பற்றி கூறுகிறது. அடுத்து 9 வந்து பஞ்சாயத்து ராஜ் பற்றிகளை கூறுகிறது. அடுத்தது ஆப்ஷன் சி 10வது பகுதி எதை கூறுகிறதுன்னா பழங்குடியினர்களை பற்றி கூறுகிறது. அடுத்தது டி 11, 11வது பகுதி எதை கூறுகிறதுன்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி கூறுகிறது. 8வது பகுதி எதை பற்றி கூறுகிறதுன்னா யூனியன் பிரதேசம். 9 பஞ்சாயத்து ராஜ். அடுத்து 10 பழங்குடியினர் பற்றி கூறுகிறது. 11 வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி கூறுகிறது. அடுத்து 13வது வினா, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்று. இது 1950 ஜனவரி 26 அன்றுதான் இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. அடுத்து 14வது வினா, இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் எத்தனை திராவிட மொழிகள் இடம்பெற்றுள்ளது? இந்திய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் 4 திராவிட மொழிகள் இடம்பெற்றுள்ளது. அடுத்து 15வது வினா, இந்திய அரசியலமைப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்திய அரசியலமைப்பு தினம் என்றுனா 26 நவம்பர்.
அடுத்து 16வது வினா, நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ நேரு தான் நாடாளுமன்றத்தின் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர். அடுத்து 17வது வினா, அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யார்? அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யாருன்னா ஆளுநர். அடுத்து 18வது வினா, இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்று? இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. அடுத்து 19வது வினா, ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் எந்த அவை? இது மேலவை. ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் எந்த அவைனா மேலவை. அடுத்தது 20வது வினா, முதல் சீர்திருத்த சட்டத்தை பற்றி வாக்கியங்களில் எவை எது உண்மையானவை? இதுல 2 3 தான் உண்மையானவை. முதல் சீர்திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. அடுத்த 3, இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. இதுல 1 தப்பா இருக்கு. ஏன்னா இது வந்து முதல் திருத்த சட்டம் 1951 தான் இயற்றப்பட்டது. இங்க 52ன்னு தப்பா கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான், இன்னைக்கு முடிஞ்சிச்சு 20 கொஸ்டின். நண்பர்களே, இன்று நாம் ப்ரீவியஸ் இயர் பாலிட்டி கொஸ்டின்லேருந்து 20 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.